வேரறுந்த வாழ்வில் ஒரு புதிய நிலத்தில் நித்தம் போராடும் மனிதர்களின் கதைகளை கேட்கத் தயாராக இருக்கிறீர்களா? சொந்த மண்ணை விட்டு பல்லாயிரம் மைல் தாண்டி வந்தவர்களுக்கு இங்கிருக்கும் இந்தியா ஒரு மறுவாழ்வு தேசமா அல்லது மறுகுடியிருப்பு இடமா? வணக்கம். நான் இந்த புதிய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் மறுவாழ்வு தமிழன் என்ற இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்குவதன் நோக்கம் நம் கண்முன்னே வாழும் ஈழத் தமிழர்களின் வாழ்வை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதே. இந்த சேனல் ஏன் முக்கியம்? ஏன் இப்போது தொடங்க வேண்டும்? ஈழத்தில் இருந்து வந்து இந்தியாவில் வாழும் இலங்கைத் தமிழர்கள் வெறும் அகதிகள் அல்ல. அவர்கள் துயரத்தையும் மீண்டு வரும் போராட்டத்தையும் சுமக்கும் மனிதர்கள். இந்த சேனலில் அவர்கள் இந்திய மண்ணில் சந்திக்கும் பொருளாதாரச் சிக்கல்கள், குடியுரிமை பிரச்சனைகள், முகாம்களின் உண்மையான நிலை மற்றும் அவர்களின் கல்வி, கலாச்சார வேட்கை போன்ற ஆழமான விஷயங்களை பேசப் போகிறோம். இது வெறும் செய்தித்தளம் அல்ல. இது அவர்கள் வாழ்வின் ஆவணப்பதிவு. எங்கள் வீடியோக்களில் முகாம்களின் அன்றாட வாழ்க்கை, மறுவாழ்வு பெற்றவர்களின் வெற்றிப் பயணங்கள், அரசு திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வு என எல்லாவற்றையும் வெளிப்படையாக பார்க்கப் போகிறீர்கள். இந்த உணர்வு பூர்வமான பயணத்தில் நீங்களும் ஒரு பங்காக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த நோக்கம் முக்கியமானதாக தோன்றினால் உடனடியாக மறுவாழ்வு தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் மறக்க முடியாத ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.